நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கல்லூரி டிஆர்பி பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அலகு எட்டுக்கு என்னென்ன நூல்கள் நம்ம படிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்னதாக கல்லூரி டிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு டெஸ்ட் பேட்ச் நம்ம நடத்த இருக்கிறோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் குறித்து ஏற்கனவே நம்ம விரிவான காணொலி போட்டிருக்கோங்க. எழுபது டெஸ்ட் இருக்குங்க. இதில் எழுபது டெஸ்ட்டு, என்னென்ன தலைப்பு, எவ்வளவு கட்டணம், இது குறித்து விளக்கமாக நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நெட் அண்ட் செட் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு முதல் தாளுக்கான பயிற்சி வகுப்பு நடத்துகிறாங்க. இது கல்லூரி சார்பாக நம்ம நடத்துகிறோம். இந்த முதல் தாளுக்கான பயிற்சி வகுப்பு எட்நூறு ரூபாய் வருங்க. முப்பத்தைந்து வகுப்புகள் இடம்பெறுங்க. இது பயிற்சியும் உண்டு. அந்த ஒவ்வொரு தலைப்பு பயிற்சி கொடுத்த பிறகு அந்த கிளாஸ் முடிந்தவுடனே அதற்கான தேர்வும் உண்டுங்க. இது நெட் எக்ஸாம் வரைக்குமான பயிற்சி வகுப்புங்க. இது குறித்து நம்ம விளக்கமாக காணொலி போட்டிருக்கோம். நண்பர்கள் பார்த்து பயன்பெறலாம். இப்போ இந்த காணொலியில் எந்தெந்த நூல்களை படிக்கலாம், அலகு எட்டுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு காணொலியிலையும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நம்ம என்னென்ன நூல்கள் படிக்கலாம் அப்படிங்கிறத அந்த நூல்களை காட்டியே நம்ம விரிவாக சொல்ல போகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கல்லூரி டிஆர்பிக்கு ஏதாவது மெட்டீரியல் இருக்குமா, எந்த மெட்டீரியலை படித்தா பாஸ் பண்ணலாம், நீங்கள் கொடுக்குற மெட்டீரியல் போதுமா, இந்த மாதிரி நிறைய வினாக்கள் கேட்குறாங்க. எல்லா சென்டர்லையுமே இப்படி தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னாங்க, கல்லூரி டிஆர்பி ஆகட்டும் இல்லை பிஜி டிஆர்பி ஆகட்டும், எந்த டிஆர்பியுமே பாடத்திட்டத்தின்படி அந்த பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய நூல்களை தான், மூல நூல்களை தான் நம்ம படிக்கணுங்க. அதை படிச்சுட்டு நம்ம கொடுக்குற மெட்டீரியல் அப்படிங்கிறது கடைசி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ரிவிஷன் பண்ணிக்கலாம். டைரக்ட் கொஷின்ஸ்க்கு எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம்னா மெட்டீரியல் யூஸ் ஆகும். ஆனால் ஒரு பாடல் வரிகளை கேட்குறாங்க, வரியை கொடுத்து கேட்குறாங்க, என்ன படலம், என்ன காதை, இந்த மாதிரி ரொம்ப நம்ம உள்ளார்ந்து வினாக்கள் கேட்கும் பொழுது அதை மூல நூல்களை படிச்சிருந்தா தான் நம்ம சரியாக அதுக்கு பதிலளிக்க முடியுங்க. இப்போ நடந்து முடிஞ்ச பிஜி டிஆர்பி தேர்வுலேயே பார்த்தோம்னா கம்பராமாயணத்திலிருந்து பாடல் வரி கொடுத்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நளவெண்பாலிருந்து கேட்டிருந்தாங்க, திருவெம்பாவை பாடல் கொடுத்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது மூல நூல்களை நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு தான் இதுக்கு நம்ம சரியான ஆன்சர் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம ஏதோ ஒன்றில் போடுறது கூட நமக்கு கிளிக் ஆகலாம். ஆனால் நல்லா தெரிஞ்சு நம்ம ஆன்சர் பண்ணணும்னா கண்டிப்பாக மூல நூல்களை படிச்சிருக்கணுங்க. இருக்கட்டும். இப்போ இதில் அலகு எட்டு தமிழக வரலாறுங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த தமிழக வரலாறுங்கிற இந்த தலைப்பு கீழ் என்னென்ன நூல்கள் படிக்கலாம்? அதாவது நம்ம தமிழ்நாட்டினுடைய வரலாறு பண்பாட்டை எடுத்து சொல்லக்கூடிய நூல்கள் எல்லாம் இந்த லிஸ்டில் இருக்குதுங்க. இது எப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் வெளியிட்டுள்ள நூல்கள் அடிப்படை நூல்களாக அமையும்னு முதல் வரியிலேயே சொல்லிட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் வெளியிட்டுள்ள நூல்கள் அடிப்படை நூல்களாக அமையும் அப்படிங்கும் பொழுது நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் தமிழக வரலாறும் பண்பாடும் சார்ந்த இருக்கக்கூடிய இந்த செய்திகளை எல்லாம் கண்டிப்பாக நம்ம படிச்சுக்கணும். ஏன்னா அவங்க அதை தான் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் வெளியிட்டுள்ள நூல்கள். இப்போ நீங்கள் லெவன்த் டுவெல்த் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அரசியல் பாடம் இருக்குது, வரலாறு பாடம் இருக்குது. இந்த நூல்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பாக படிச்சுக்கணும், முதலாவதாக இருக்கிறது. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, கே கே பிள்ளை தமிழக வரலாறும் பண்பாடும், காசு பிள்ளை இருக்காங்க, நா சுப்பிரமணியன் ஆகியோரின் சங்ககால வரலாறுகள், ராசமாணிக்கனாருடைய பல்லவர் வரலாறு, தீவை சதாசிவ பண்டாரத்தார், ப நீலகண்ட சாஸ்திரி அவங்களுடைய சோழர் கால வரலாறு, சத்தியநாத ஐயரின் நாயக்கர் வரலாறு, கு ராஜையன் இக்கால வரலாறு, சங்ககாலம் தொடங்கி சமகாலம் வரையிலான தமிழக வரலாறு, இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு இலக்கிய வரலாறுல படிக்க முடியாது. நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட என்கிட்ட பத்து இலக்கிய வரலாறு இருக்குது, இதை படித்தா போதுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ஒரு யூனிட்டுக்கே தெளிவாக யார் ஆசிரியர், அந்த நூல் என்னங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அப்படி தான் படிக்கணும். இப்போ நீங்கள் கல்லூரி டிஆர்பி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் லெவல், அது வந்து அந்த உயரிய ஒரு நம்ம வேலைக்கு போகும் பொழுது அதனுடைய பாடத்திட்டமும் ரொம்ப எப்படி இருக்கும்னா டெப்த்தாக தான் இருக்கும். அப்போ வினாக்களும் அதே மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் இந்த நூல்களெல்லாம் படித்தா தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா, போட்டி ரொம்ப வேக்கண்ட்டு குறைவாக இருக்குது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை முட்டி மோதி வேலைக்கு போகணும்னா கண்டிப்பாக இந்த நூல்களை படிக்கணுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும், இது டாக்டர் கே கே பிள்ளை ஐயா அவர்களுடைய நூல். ஸோ இந்த நூல் நமக்கு ரொம்ப முக்கியம். இது நீங்கள் குரூப் ஒன் எக்ஸாமுக்கே யூபிஎஸ்சி எக்ஸாம் இந்த நூல் நம்ம வைக்கிறாங்க. ஸோ இந்த நூல் நம்ம படிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ் வையாபுரி பிள்ளை அவர்களுடைய தமிழர் பண்பாடு அப்படிங்கிற நூல். அதாவது நான் உங்கள் ஒரு குறிப்பிட்ட நூல்களை மட்டும் காமிக்கிறேங்க. நிறைய நூல்கள் இருக்குது, இருந்தாலும் இதெல்லாம் இன்னும் சிறந்த நூல்களாக இருக்குது, கண்டிப்பாக அதை வச்சுக்கணும். மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் எழுதிய பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும்னு ஒரு நூல் இருக்குங்க. நாசி கந்தையா பிள்ளையினுடைய தமிழகம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. கியாப்பை விஸ்வநாதம் அவர்கள் எழுதிய பாருங்க தமிழின் சிறப்புன்னு இருக்குங்க. இது தோப்பா அவர்கள், தோ பரமசிவன் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், சிந்தனையாளர். இவருடைய நூல்களை நம்ம வாசிக்காம படிக்காம கல்லூரி டிஆர்பி இப்போ நம்ம அட்டன் பண்ணுறோங்கிறது நமக்கு அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. அறியப்படாத தமிழகம்னு எழுதியிருக்கிறாருங்க. அடுத்து பாருங்க நாசி கந்தையா பிள்ளை அவர்களுடைய தமிழர் பண்பாடு, நம்ம அவ்வை சு துரைசாமி பிள்ளை அவர்களுடைய சேர மன்னர் வரலாறு அப்படிங்கிற இந்த நூல் இருக்குங்க. அடுத்து டி வி சதாசிவ பண்டாரத்தாருடைய பாண்டியர் வரலாறு இருக்கு. அடுத்து பாருங்க தமிழக வரலாற்றில் சோழர் பல்லவர் காலம் இவங்க பற்றி கொடுங்க. கழக வெளியீடுங்க. இது நல்ல புத்தகம், நம்ம கழக வெளியீட்டு நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது, இதை படிச்சுக்கலாம். அடுத்தது ராசமாணிக்கனாருடைய பல்லவர் வரலாறு அது இருக்குங்க. தமிழக கலையும் பண்பாடுன்னு சொல்லிட்டு இது ராசமாணிக்கனார் எழுதியிருக்கிறாங்க. பல்லவர் வரலாறு ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். தமிழக வரலாறு ஆட்சியும் சொல்லிட்டு டாக்டர் மா ராசமாணிக்கனார் எழுதியிருக்கிறது இருக்குங்க. இது இல்லாமல் பாருங்கள் தமிழக வரலாறும் பண்பாடும் சொல்லிட்டு வேதி செல்லம் அவங்க எழுதியிருக்கிறது. இன்னும் நிறைய நூல்கள் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போதைக்கு நம்ம இதை சொல்லி வைப்போம் அப்படிங்கன்னா நிறைய கால் பண்ணி கேட்குறாங்க, எங்கள் மெட்டீரியல் இருக்கா, இந்த புத்தகங்கள் கிடைக்குமா, என்ன படிக்கலான்னு எங்களுக்கு ஐடியா இல்லை, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் சொல்லுங்கள் என்னென்னலாம் படிக்கலான்னு நண்பர்கள் தொடர்ந்து நமக்கு கால் பண்ணி கேட்குறதுனால சரி ஒவ்வொரு யூனிட்லையும் நம்ம சில இன்றியமையாத நூல்களை பற்றி சொல்லுவோம் அப்படிங்கிறதுனால தான் இந்த காணொளி. நிச்சயம் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த நூல்களெல்லாம் நீங்கள் கடையில் நம்ம பதிப்பகத்தார்கிட்ட இருக்குங்க. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, எல்லா பதிப்பகத்தாரும் பதிப்பகமும் சென்னையில் இருக்குது. நம்ம இந்த நூல்கள் எல்லாமே அங்கேயே வாங்கி கொள்ளலாம். நீங்கள் வாங்கி தருவீங்களா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. நமக்கு அதுக்கான போதிய கால அவகாசம் இல்லைங்க. இல்லைன்னா நம்மளே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தோம். ஒரு கட்டத்தில் மூல நூல்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நமக்கு அதுக்கான கால அவகாசம் இல்லாதனால நம்ம அந்த வேலையை செய்ய முடியல. மற்றபடி நண்பர்கள் இப்படி தான் நம்ம படிச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நூல்களை தான் படிக்கணும். நம்ம இதெல்லாம் செய்திகளையும் எந்த ஒரு இந்த செய்திகள் எல்லாம் எந்த ஒரு இலக்கிய வரலாறுலையும் முழுமையாக இதில் இருக்காதுங்க, கண்டிப்பாக இருக்காது. இலக்கிய வரலாறு அப்படிங்கிறது ஒரு குறிப்பு தான். இந்த நூல் யார் எழுதுனா, ஆசிரியர் யார், தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், எத்தனை காண்டங்கள் இருக்குது, காதைகள் இருக்குங்கிற இந்த குறிப்புகளை தான் நம்ம இலக்கிய வரலாறுல பார்க்க முடியும். மற்றபடி இந்த மாதிரியான நூல்களை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம வச்சுக்கிட்டு படிக்கிறது தான் ரொம்ப சாலச்சிறந்த ஒரு விஷயம். நம்மக்கிட்ட டெஸ்ட் பேட்ச் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். நம்ம எடுக்கக்கூடிய வினாக்கள் எல்லாம் இந்த நூல்கள்ல இருந்து தான் நம்ம எடுப்போம். எடுத்துகிட்டு சொல்யூஷனில் உங்களுக்கு எந்த நூல்லேருந்து எந்த பக்கத்துலேருந்து இது எடுத்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம கொடுத்துருவோங்க. இப்போ நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் நடத்துகிறோன்னா நம்ம டெஸ்ட்டில் கொடுக்கறது தான் நாளைக்கு டிஆர்பியில் கேட்பாங்க, அப்படி கிடையாதுங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் இந்த மெட்டீரியல் அப்படிங்கிறது நம்ம படித்ததை ஒரு சோதித்தறியக்கூடிய ஒரு முன்மாதிரி, அதுதாங்க. ஓகே, தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.